என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா நரசிம்மர் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று கேட்டால், நிச்சயமாக பல பாவங்களை செய்கின்ற மனிதர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய செருப்படியாக இந்த அப்பாவின் வார்த்தைகள் இருக்கும். எல்லோருக்குள்ளும் மனசாட்சி என்ற ஒன்று இருக்கிறது அல்லவா? என்ன தவறு செய்தாலும் உன்னுடைய மனசாட்சி உன்னிடத்தில் கேள்வி கேட்கும் அல்லவா? நிச்சயமாக அந்த மனசாட்சிக்கு இவர்கள் பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்து விட்டது. என் குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள், உன்னை காயப்படுத்தியவர்கள், உன்னை வேதனைப்படுத்தியவர்கள் அங்கே இரத்த கண்ணீரை வடித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த இரத்த கண்ணீரை வடிப்பதற்கு என்ன காரணம் என்றும் இவர்கள் யார் என்றும் உனக்கு சொல்லிவிட உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். அதற்கு முன்பாக என் குழந்தைக்கு ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிவிட வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறது அல்லவா? ஏனென்றால் என் குழந்தையே, இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது, ஏது கொடுக்கிறது என்று சொல்லி வருந்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரம் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல பாசம் என்ற பெயரில் உன்னிடத்தில் பச்சோந்தி வேஷங்களை போட்டு நடித்த மனிதவர்களை நீ ஒருபொழுதும் மறந்திருக்க மாட்டாய். என் குழந்தையே, இவர்கள் முன்னிலையில் நீ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? விழுந்து விடுவோமோ என்ற பயத்துடன் ஓடாமல், விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு நீ ஓட வேண்டும். அப்படி நீ சொல்லும் பொழுது இவர்கள் என்ன, யார் வந்து என்ன செய்தாலும் உன் வாழ்க்கையில் தடுமாற்றம் என்ற ஒன்று உனக்கு இருக்காது. அனைத்து தவறுகளுக்கும் மன்னிப்பு உண்டு. ஆனால் துரோகங்கள் மறக்கப்பட்டாலுமே அதற்கு மன்னிப்பு என்பது ஒருபொழுதும் கிடையாது. அவ்வளவு எளிதில் அதை செய்தவர்கள் அதிலிருந்து தப்பித்து விடவும் முடியாது என்பதுதானே உண்மை. எதிரில் நிற்பவன் எல்லாம் உனக்கு எதிரி கிடையாது. தோளில் கை போட்டவர் எல்லாம் உனக்கு தோழனும் கிடையாது. இதை உணர்ந்தவனுக்குத்தான் இந்த துரோகத்தை பற்றிய கவலைகள் ஒருபொழுதும் இல்லை. ஒவ்வொரு துரோகத்திலும் ஏமாற்றத்திலும் இருந்து அது மனது கரடு முரடாக மாறுகிறது. தான் எவ்வளவு தான் நல்ல மனம் கொண்டவராக இருந்தாலுமே இது போன்ற துரோகங்கள் ஒருவரை நிலைகுலைய செய்கிறது. என் குழந்தையே, எனக்கு யாரும் வேண்டாம், இந்த வாழ்க்கையில் நான் யாரையும் எதிர்பார்க்கவில்லை என்று ஒருவர் சொல்கிறார் என்றால் நிச்சயமாக அவரின் அந்த வார்த்தைக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வலி இருக்கும். அந்த வலி ஒரு நம்பிக்கை துரோகம் கொடுத்ததால் தான் இருக்குமே தவிர வேறு எதுவாகவும் இருக்க வாய்ப்பு கிடையாது.
ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் உழைப்பை விட துரோகம்தான் அதிகமாக இருக்கும். துரோகம்தான் உன்னை அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று தூண்டியிருக்கும். அதனால் துரோகத்தை செய்தவர்களை எல்லாம் நாம் ஒரு பொழுதும் மறக்க கூடாது. அவர்களுக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். சோர்ந்து கிடந்த உன்னை, எதுவுமே இல்லை என்று நினைத்திருந்த உன்னை சுறுசுறுப்பாக்கி நிச்சயமாக நீ வெற்றி பெற ஓட வேண்டும் என்று உன்னை நிலைக்க செய்தவர்கள் இவர்கள்தானே. அதனால் என் குழந்தையே, எப்பொழுதும் நீ எதற்காகவும் வருத்தம் கொள்ளாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக சரியான பதிலடி ஒன்று கொடுக்கத்தான் வேண்டும். அதுவும் நீ வாழ்ந்து காட்டி இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் அடைந்து காட்டி நீ யார் என்று உன்னை இவர்களுக்கு முன்னிலையில் நிரூபித்து காட்டத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நம்பிக்கை வைத்தவர்கள் ஏமாற்றுவது ஒன்றும் சாமர்த்தியமான காரியமல்ல. அதற்கு பெயர்தான் துரோகம் என்பது எல்லோருக்கும் புரிந்துவிட்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் துரோகம் ஒன்றை நம்மால் ஒருபொழுதும் அழிக்க முடியாது. ஆனால் அந்த துரோகத்தை கொண்டு உன்னால் வெற்றி பெற முடியும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இதயத்தையே நாம் கொடுத்தாலும் துரோகி முதுகில்தான் குத்துவான். அதனால் தானே அவனுக்கு துரோகி என பெயர் சூட்டுகிறோம். இப்படிப்பட்ட துரோகங்களை எல்லாம் சந்தித்துவிட்ட என் குழந்தை, நீ எப்பொழுதாவது யோசித்து பார்த்திருக்கிறாயா? இத்தனை துரோகத்தை ஒருவருக்கு செய்கிறார்களே, இவர்கள் எப்படி நல்லபடியாக இருக்கிறார்கள்? இவர்களை எல்லாம் கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லையா என்று என் பிள்ளை யோசிக்கிறாய் அல்லவா? யாருமே அவர்களை கேள்வி கேட்க வேண்டாம். யாருமே அவர்களிடத்தில் எந்த விஷயத்தை பற்றியும் பேச வேண்டாம். ஆனால் அவர்களிடத்தில் கேள்வி கேட்பதற்கென்று ஒருவர் இருக்கின்றார். அவர்தான் இவருடைய மனசாட்சி. தான் செய்வது தவறு என்று அவர்களுக்கு தெரியும் அல்லவா? தான் எத்தனை பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்களுக்கு தெரியும் அல்லவா? அதனால் எந்த சூழ்நிலையானாலும் அவர்களின் மனசாட்சி கேட்கின்ற கேள்விகளுக்கு அவர்களிடத்தில் பதில் ஒருபொழுதும் இருக்காது. உன்னை கண்ணீர் விட வைத்தவருக்கு அவர்களுக்கு அதற்குரிய பாவங்கள் கிடைப்பதால் தான் இன்று இரத்த கண்ணீரை வடித்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் வெளியில் யாருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக மறைத்து மறைத்து அதை துடைத்துக் கொள்கிறார்கள். என் குழந்தையே, நீதான் உலகம் என்று நம்பி வாழும் ஒரு உறவை ஏமாற்றுவது 1000 முறை முதுகில் குத்தியதற்கு சமம் அல்லவா?
நீதான் உலகம், நீதான் வாழ்க்கை என்று உனக்காகத்தான் எல்லாம் என்று சொல்கின்ற ஒருவரை ஏமாற்றுவதை விட மிக பெரிய பாவம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. உன்னுடைய சந்தர்ப்பங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உன்னுடைய சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அதையெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வைப்பது தானே மனித தன்மை. அதை விடுத்து அவர்களை நடுத்தெருவில் விட்டு செல்வது அல்லவா? இது போன்ற மனிதர்கள் இது போன்று கொடுக்கின்ற சோதனைகள் என்று இவை எல்லாவற்றையுமே சரியாக நாம் புரிந்து கொண்டோமானால் நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னோடு என்றும் உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. அப்பா இருக்கும் வரையிலும் இந்த சூழ்ச்சிகளுக்கான முடிவு என்பது விரைவாகவே வந்துவிட வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, உன்னை சோதனைக்குள்ளாக்கியவர்களும் உடனிருந்து கொண்டே உன்னை காயப்படுத்தியவர்களும் எப்பொழுதுமே உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்க முடியாதவர்கள். இவர்கள் எல்லாம் எப்பொழுதும் உனக்கான சந்தோஷங்களில் உன்னை காப்பாற்ற முடியாதவர்கள். நீ நல்ல நிலையை அடைந்து விட்டால் அந்த இடத்தில் நின்று உன்னை வேதனைப்படுத்தி அந்த சந்தோஷத்தை கூட நீ முழுமையாக அனுபவிக்க கூடாது என்று நினைப்பவர்கள். இப்பேற்பட்டவர்களை நாம் எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் முன்னிறுத்தி வைக்க கூடாது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று உணர்ந்து நீ எப்பொழுதும் சந்தோஷமான ஒரு எண்ணத்தோடு இருந்து கொண்டிருந்தால் அது போதும். இவையெல்லாம் என்றும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். அடுத்தவர்களை ஏமாற்றி அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தி அதிலிருந்து ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் என்றால் அப்படிப்பட்ட சந்தோஷம் உனக்கு கிடைத்தால் என்ன, கிடைக்காமல் போனால் என்ன? என் பிள்ளைக்கு துரோகத்தை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருந்துவிட்டால் நான் விட்டு விடுவேனா என்ன? அப்பா இதையெல்லாம் அனுமதித்து விடுவேனா என்ன? ஒரு பொழுதும் இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் உன் அப்பா சம்மதம் கொடுக்க மாட்டேன். இவர்களை ஒரு பொழுதும் நான் ஆதரிக்கவும் மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்னதான் உனக்கு கஷ்டம் என்னதான் உனக்கு வேதனை என்று நீ யோசித்து யோசித்து வருந்தி கொண்டிருக்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களிலும் உனக்கான உண்மைகள் உன்னை தேடி வருகிறது என்பதை புரிந்து கொள்வாய். நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன்னுடைய சந்தோஷம்தான் அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை. உன்னுடைய சந்தோஷம்தான் அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிக பெரிய தண்டனை என்பதை நீ மறந்து விடாதே. இது நாள் வரையிலுமே என் பிள்ளை நீ இழந்ததையெல்லாம் இத்தோடு நிறுத்தி வைத்துவிட்டு இனி உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அப்பா நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுத்து உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ எப்பொழுதும் கட்டுப்பட்டு நல்ல பிள்ளையாக இரு. எவ்வளவு பெரிய கஷ்டங்களும் சோதனைகளும் வந்தாலும் அந்த இடத்தில் ஒருபொழுதும் உன்னுடைய மனதை நீ தளர விட்டு விடாதே. அந்த இடத்தில் ஒருபொழுதும் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற எந்த உண்மைகளையும் விட்டு விடாதே. இவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் என்றால் என்னவென்று புரியவில்லை அல்லவா? அவர்களுக்கு நடக்கும் பொழுது தானே அது என்னவென்று புரியும். அவர்களுக்கு இந்த கஷ்டங்கள் வரும்பொழுது தானே அவர்களை சுற்றி நடப்பது என்னவென்று அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். அதனால் இதுவெல்லாம் என்னவென்று தெரிந்து புரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ளக்கூடிய நேரம் வரும்பொழுது அதை நீ சரியாக உணரும் பொழுது அப்பா சொன்ன வார்த்தைகள் எல்லாம் இந்த துரோகத்தை உனக்கு எப்படி தெளிவுபடுத்தியது என்பதை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, தேவையில்லாத பல விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் காயப்படுத்தி உனக்கு துன்பங்களை கொடுத்து உனக்குள் கொடுத்த அத்தனை இன்னல்களும் போதும். இனி எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க வேண்டும். உனக்கான வெற்றியை உறுதி செய்திட நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாலே அது போதும். வேறு எதை பற்றியும் என் குழந்தை நீ அதிகமாக யோசித்து உன்னுடைய சந்தோஷத்தை நீ விட்டு விடாதே. உனக்கு நல்லதை நடத்த வேண்டி நான் என்னாலும் உன்னோடு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அப்பா சொன்னது போல உனக்கு பாவங்களை செய்தவர்கள் எல்லாம் அங்கு மிகப்பெரிய வேதனைக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு இன்னல்களை கொடுத்தவர்களை எல்லாம் அங்கு மிக பெரிய கஷ்டத்திற்குள் தவிக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லா நிலையிலும் மாறி உனக்கு சந்தோஷம் என்ற ஒன்று உன்னை தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டம். இவர்களுக்கெல்லாம் தண்டனையை கொடுக்க வேண்டிய நேரமும் நெருங்கிவிட்டது. கலங்காமல் இரு, என்று முன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த அப்பா இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றியும் கவலையும் வேண்டாம். அப்பா நடத்தி தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ சரியாக உணர்ந்திடுவாய். அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உறுதியாக கொடுக்கும் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் தங்கமே, இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு என்றென்றைக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும்.